தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்குறேன்ப்பா.
என்னத்தை பாப்பா சொல்கிறது?
பரவாயில்ல, உங்கள் மைண்டில் ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு விஷயமாகட்டும், ஒரு சந்தோஷமா இல்லை நீங்கள் இன்னமும் என் மனசில் அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியல, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுப்பா.
அப்படி நடந்தது ஒரே ஒரு நிகழ்ச்சி தான் நடந்துச்சு. அதை என்றைக்கும் மறக்கவே முடியாது.
இந்த பக்கம் திரும்புங்கப்பா.
அதை என்றைக்குமே மறக்கவே முடியாது. அது ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் நடந்திருக்குது. எனக்கு நான் அப்போ நாலாவது படிச்சுட்டு இருக்கிறேன். நாலாவது படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே வியாபாரத்துக்கு போயிடுவாங்க. 10 நாள் கழித்து தான் வருவாங்க. நானும் எங்கள் அக்கா மாத்திரம்தான் வீட்டில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் எங்கள் சாப்பாட்டுக்கே காசே இல்லாமல் கஷ்டமாக இருந்துச்சு சாப்பாட்டுக்கு. அவங்க வரத்துக்கு 2 நாள் லேட் ஆயிடுச்சு. கொடுத்துட்டு போயிருந்தாங்க 10 நாளைக்குள்ளே சாப்பாடு. அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தாங்க. அவங்க வரத்துக்கு 2 நாள் லேட் ஆயிடுச்சு.